நம்முடைய சங்கத்தின் அழைப்பினை ஏற்று நமக்கு நம்முடைய தளபதி அவர்களுக்கு வாழ்த்து கூட இரண்டு நம்ம உதவி மேலாளர்கள் சீனியர் ஏஓ அவர்களும் நம்முடைய ஏஓ சித்ரா அவர்களும் வந்திருக்கிறார்கள். முதலில் நம்முடைய சித்ரா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். 2 நிமிடங்கள்.
அனைவருக்கும் முதலில் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நான் சொல்லணும்னு விரும்புகிறது, இந்த மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட் எம்ப்ளாயீஸ் யூனியனோட விமன்ஸ் விங்கில் இப்போ நான் கிளாஸ் 2 ஆஃபீஸர், கிளாஸ் 3யாக இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து இந்த அளவுக்கு நின்று எனக்கு பேசுகிறதுக்கு எனக்கு அந்த ஒரு தைரியத்தையும் கான்ஃபிடென்ஸையும் கொடுத்தது, எனக்கு நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே நம்முடைய மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட் எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய விமன்ஸ் விங் மூலமாக தான். ஏன்னா நான் நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் போய் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஒன்லி எனக்கு தெரிஞ்ச இந்த சென்னை போர்ட் ட்ரஸ்ட் நம்ம HM I mean Madras Port Trust Employees தவிர எந்த யூனியன்லையும் இந்த மாதிரி ஒரு உமன்ஸ்க்குன்னு ஒரு தனியாக ஒரு விங் அமைச்சு இந்த அளவுக்கு அமைக்கிறது ஒன்றும் பெருசு இல்லை. அதுக்காக உண்மையாக அந்த உமன்ஸ் விங்கை வளர்க்குறதுக்காகவும் அவங்களுக்கு நாலேஜ் இம்பார்ட் பண்ணுறதுக்காகவும் they have taken. Sir வந்து பர்சனலி அதுக்கு வந்து ரொம்ப நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காரு. அது மூலம் பெனிஃபிஷியரி ஆனதில் நானும் ஒருத்தங்க சொல்கிறதுல பெருமைப்பட்டுக்கிறேன். இந்த நம்ம ஹெச்எம்எஸ் யூனியனோட 83வது முடிஞ்சு 84வது வருஷம் ஆண்டு விழாவில் பங்கேற்கிறதே நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதை நான் சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை, ரொம்ப பெருமையோடு அதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட் எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய ஜெனரல் செக்ரட்டரி யாருன்னா the president of All India Port and Dock Workers Federation. இதை விட ஒரு பலம் வேறு என்ன இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. This is I think இதுவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒன்றுபட்டு வென்று காட்டுவோங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அண்ட் thank you for என்னை அழைச்சதுக்கும் இங்கே பங்கேற்றதுக்கும் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். Thank you sir, once again sir.
Thanks madam, Chitra madam. இங்கே வந்து எங்களுக்கு பெருமைப்படுத்தி சாரை வாழ்த்தி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.